மாண்புமிகு பேரவைத் தலைவருக்கு வணக்கம். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய திருமங்கலம் தொகுதியிலே திருமங்கலம் நகராட்சி மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பலமுறை ஆய்வு செய்திருக்கிறீர்கள். அது மதுரை மாநகராட்சிக்கு மிக அருகாமையிலே அமைந்திருக்கிற காரணத்தினாலே அந்த பகுதி விரிவடைந்து கொண்டே செல்கிறது. ஏற்கனவே இருக்கின்ற மக்கள் தொகைக்கு ஏற்ப சாலைகள் மேம்பாடு, குடிநீர் வசதி, சுகாதாரம், துப்புரவு பணிகள் இதற்கு கடந்த காலங்களிலே போதிய நிதிகள்லாம் ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டது. தற்போது அதிகரித்து வருகின்ற தேவைக்கு ஏற்ப இந்த சாலை மேம்பாடு, இந்த குடிநீர் வசதி, கூட்டு குடிநீருக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அனுமதி கொடுத்திருக்கிறீங்க, மேல் நிறுத்த தட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்த போதிலும் அங்கே பற்றாக்குறை இருக்கிறது. அதிகமான தேவைகள் இருக்கிற காரணத்தினாலே அதற்கு தேவை ஏற்படுகிற அளவில் சிறப்பு நிதிகளை சாலை மேம்பாட்டுக்கும் குடிநீர் வசதிக்கும் சுகாதாரத்திற்கும் தூய்மை பணிக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒதுக்குவதற்கு முன் வருவார்களா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டார்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, திருச்சி, கோவை, மதுரை, சேலம் இருக்கிற பெரிய மாநகராட்சிகளுக்கு அருகில் இருக்கின்ற நகராட்சிகள், பேரூராட்சிகளுக்கு குறிப்பாக புதிய குடிநீர் திட்டம் இப்போது கோவையிலே பில்லூர் 3 குடிநீர் திட்டம் வந்த காரணத்தால் 100க்கு 100 MLDக்கு மேல் மிச்சம் இருக்கிறது தண்ணீர். சேலத்திலும் அதே போல சரியாக பராமரிக்கப்பட்டிருக்குமானால், அந்த குழாய்கள் மட்டும் சரியாக இருக்குமானால் மிச்சமாக இருக்கும். திருச்சியிலும் அப்படித்தான் இருக்கிறது. மதுரையிலே இப்போ புதிய திட்டம் பெரியார் டேம்லேருந்து எடுக்கிறோம். புதிய திட்டம் விரைவிலே முடிய இருக்கிறது. டேங்க் 5 டேங்க் தான் கட்டுனா முதலமைச்சர் கொடுக்க போறார். அப்படி கொடுக்க வருகின்ற போது அருகில் இருக்கிற நமது திருமங்கலம் பகுதியும் திருமங்கலம் பகுதியாக இருக்கிற நம்முடைய ராஜன் பாபு செல்லப்பா அவருடைய பகுதி, திருப்பரங்குன்றம் பகுதியெல்லாம் தேவையான அளவுக்கு குடிநீரை நிச்சயமாக அது சேர்த்து கொடுக்கப்படும். அதற்கான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ரெண்டாவது, பெரிய நகரங்கள் அருகில் இருக்கிற மாநகராட்சி பகுதியில் இருக்கிற நகரங்கள் விரிவாக்கப்படுகின்ற போது குறிப்பாக மார்க்கெட், பேருந்து நிலையம், அதே மாதிரி விளக்கு வசதிகள், குடிநீர் வசதி, இது அனைத்தையும் இணைத்து தான் அந்த பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. எனவே மாண்பு உறுப்பினர் அவர்கள் இந்த ஆண்டு சாலைகளுக்காக மட்டும் 3750 கோடி கொடுத்திருக்கிறார்கள். எனவே அதையும் கருத்திலே கொண்டு தங்கள் பகுதியிலே விரிவாக்கத்திற்கு உரிய நிதி ஒதுக்கப்படும். அதை எழுதி கொடுத்தால் எது முக்கியம் என்று எழுதி கொடுத்தால் அதை எடுத்துக்கொள்ளப்படும்.
வினாயன் 200 மாண்புமிகு உறுப்பினர் திரு பெரி செந்தில்நாதன், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டம் கட்டாணிப்பட்டி கிராமத்தில் உள்ள சின்ன பருத்திக்குடி கண்மாயில் தூர்வாருதல், மடை மற்றும் மறுகால் கட்டுதல் உள்ளிட்ட மறுபரிசீலனை பணிகள் நிதி நிலைமைக்கேற்ப முன்னுரிமை அடிப்படையில் பரிசீலிக்கப்படும்.
வேற என்ன? மாண்புமிகு உறுப்பினர் பெரி செந்தில்நாதன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வணக்கம். பல நூற்றாண்டு கோரிக்கைகளான அத்திக்கடவு அவிநாசி திட்டம், காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டம் போன்ற திட்டங்களை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்த குடிமராமத்து நாயகர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களை வணங்குகிறேன். சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அண்ணன் RP Udhayakumar அவர்களை வணங்குகின்றேன். பெரியார் பிரதான கால்வாய் கோட்டத்தினுடைய மேலூர் பெரியார் நீர்ப்பாசன வசதி பெறும் சிவகங்கை ஒன்றியம் கட்டாணிப்பட்டி ஊராட்சி சின்ன பருத்திக்குடி கண்மாய், அத்துடன் சேர்ந்த பெரிய பருத்திக்குடி, பொட்டக்குண்டு, பொதுவக்குடி ஆகிய கண்மாய்கள் உட்பட பெரியார் பாசன வசதி பெறக்கூடிய 400க்கும் மேற்பட்ட கண்மாய்களை தூர்வாரி மடைகள் கட்டித்தர மாண்புமிகு அமைச்சர் அவர்களை வேண்டுகிறேன். அத்தோடு கீழப்பூங்குடி கண்மாய், வீரக்கண்மாய், கரவாக்குறிச்சி கண்மாய், பேரணி கண்மாய், கிழவனி கண்மாய், நாரமுத்தி கண்மாய், கடம்பாகுடி கண்மாய், பிரவலூர் கண்மாய் ஆகிய 8 கண்மாய்களை பெரியார் பாசன வசதி பெறவிட ஆயக்கட்டில் இதுவரை இல்லாமல் இருக்கிறது. இது பெரியார் பாசன வசதி பெறுகின்ற கண்மாய்களுக்கு மிக அருகிலே உள்ள ஒரே கிராமம். அந்த கிராமத்துக்கு உட்பட்ட 8 கால்வாய்களையும் பெரியார் பாசன வசதி பெறக்கூடிய கண்மாய்கள் பட்டியலிலே இணைக்க வேண்டும் என்பதை மாண்புமிகு அமைச்சர் அவர்களை தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
பேரவைத் தலைவர்களே, வைகை ஆற்றுக்கு கீழே பிக்கப்பனையில் இருந்து கால்வாய் மூலம் பெரியாறு நீரானது மதுரை மாவட்டத்தில் உள்ள பேரணி ரெகுலேட்டருக்கு செல்கிறது. பின்னர் பெரியார் பிரதான கால்வாய் வழியாக 58 கிலோமீட்டர் பயணித்து 12வது கிளை வாய்க்காலை வந்தடைகிறது. 12வது கிளை வாய்க்காலில் 17,010 மீட்டர் பிரியும் 11வது பகிர்மான கால்வாயில் 2800 மீட்டர் தூரத்தில் உள்ள கட்டாணிப்பள்ளி கிளை வாய்க்கால் மூலமாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டத்தில் காணிப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள சின்ன பருத்தி கண்மாய்க்கு பெறுகிறது. இக்கண்மாயில் பழுதடைந்த நிலையில் உள்ள 2 அடைகளும் மறுகாலும் இந்த ஆண்டு பராமரிப்பு நிதியில் கீழ் சுமார் 5 லட்சம் மதிப்பீட்டில் சீரமைக்கப்படும். மேலும் கண்மாயை தூர்வாரி கரையை பலப்படுத்தி மடை மறுகால் புதியதாக அமைக்க மதிப்பீடு தயாரிப்பட்டு வருகிறது. அவை விரைவில் எடுத்துக் கொள்ளப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் செந்தில்நாதன்.
1995.